இது ஃபுல் செட்டே பன்னெண்டாயிரம் ரூபா. இல்ல எனக்கு த்ரீ சீட் மட்டும் போதும். மதுரையில் பெரும்பாலும் த்ரீ சீட் தான் போடுற மாதிரி இருக்கும். எனக்கு த்ரீ மட்டும் தான், த்ரீ தனியாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஏழாயிரத்தி ரூபா பட்ஜெட் வரும் உங்களுக்கு. நமக்கு எங்க நம்ம அதுக்கு வாரண்டி வராது உங்களுக்கு.
இப்போ இது வாரண்டி வரும்
மர சோபானா த்ரீ இயர்ஸ் வாரண்டியோட வந்துடும் உங்களுக்கு. இது ம- மர சோபா பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல் செட்டே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினாறு ஐநூறு வித் குஷனோட.
இல்லையா?
மரத்துக்கு மூணு வருஷம் வாரண்டி வந்துடும்.
அதாவது வுட்டு சோஃபாவுக்கு மூணு வருஷம் வாரண்டி.
மூணு வருஷம் வாரண்டி வந்துடும் உட்டு சோஃபா. அது பார்த்தா மற்ற நார்மலாக இருந்துச்சுல, இது கொஞ்சம் நல்லா ரெக்ரான் ஃபுல்லாக ரெக்ரான் பஞ்சு வந்துடும் உங்களுக்கு.
இது இருக்கிறான்
வந்து நல்லா ஆளுகளை உள்ள அந்த அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு, ஸ்பாஞ்சியாக இருக்கும். இதோட இது பார்த்தீங்கன்னா மகாகனி மரத்துல வரும். இது குயின் சைஸ். இதுலேயே டபுள் காட் இருக்கு. டபுள் காட் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ரூபா ஸ்டார்டிங் வரும். நம்ம கட்டில் மட்டும் கட்டில் மட்டும் ஏழாயிரத்தி ரூபா ஸ்டார்டிங்.
கட்டு மட்டும்
குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு ஐநூறு குயின் சைஸ். இது வந்து டிரா பார்த்தீங்கன்னா நம்ம அடிஷனலாக தான் வரும் உங்களுக்கு. எந்த கலர் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். அதாவது கட்டில் அட்டாச் கிடையாது, கீழே வீல் மாதிரி வச்சு கொடுத்துருவோம். ஒரு இது ஆறு அடி பீரோ, ஆறு அடி ஏழாயிரத்தி ரூபா நம்மளோட ஸ்டார்டிங் இருக்கு சார்.
ஆறு தான் இருக்கும்.
பீரோ பொறுத்தளவுக்கு வாட்டர் பீரோ.
பீரோ எல்லாமே உங்களுக்கு ட்ரிபிள் டோர் எல்லாமே பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருங்க.
ட்ரிபிள் டோர் அது.
ஆமா, எல்லாமே ட்ரிபிள் டோர். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சு டூ டோரோடய வந்துடும். இதுவும் உங்களுக்கு சேம் பிரைஸ் தான் உங்களுக்கு. உங்களுக்கு இதுலயே ஒரு கிட்டத்தட்ட அறுபது கலர் எண்பது கலர் கிட்ட இருக்கு. அது உங்களுக்கு எந்த கலர் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம் உங்களுக்கு. ஆமா, இந்த இந்த சேர் நாலு சேர் வந்துடும். இதே மாதிரி டேபிள் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே
அஞ்சு எண்ணூறுல இருந்து ஸ்டார்டிங் வரும்.
ஆமாம் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து நதீஷா ஃபர்னிச்சர்ஸ் மதுரையிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இங்கே வந்து நிறைய ஃபர்னிச்சர்ஸ் வந்து சூப்பராக வந்து ரொம்ப ஸோ இங்கே வந்து கட்டில், பீரோ, அப்புறம் டைனிங் டேபிள், இந்த மாதிரி நிறைய ஃபர்னிச்சர்ஸ் வந்து இங்கே வச்சுருக்காங்க. ஸோ இவங்க என்ன ப்ரைஸில் கொடுக்குறாங்க, என்ன மாதிரிலாம் வந்து சர்வீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா கட்லு, பீரோ, சோஃபா எல்லாமே நம்ம ஓனா செய்கிறோம். ப்ளஸ் வந்து கம்மியான ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். இன்னொன்று என்ன, ஆஃப்டர் சேல்ஸ்க்கு அப்புறம் சர்வீஸ். உங்களுக்கு ஏதாவது ஏதாவது இஷ்யூ ஆச்சுன்னா நாங்கள் த்ரீ இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம் பொருளுக்கு ஃபுல்லாமே. ஏதாவது பிரச்சனை சொல்லுங்க, வீட்டில் சர்வீஸ் பண்ணி கொடுத்தோம். ப்ளஸ் வந்து சீப் அண்ட் ப்ரைஸ்ல மதுரை ஃபுல்லாக கொடுத்துட்டு இருக்கோம், சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, இப்போ நம்ம கடை லொகேஷன் கொஞ்சம் சொல்லுங்க.
நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா பழங்கானத்தம், பழங்கானத்தை அடுத்து Pykara, பைக்கரால ஊருக்குள்ள முத்துராமலிங்கம்னு சொல்லுவாங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க ஊருக்குள்ள கேட்க- உள்ள கேட்ட சார் நதி சார் கேட்டால் சொல்லுவாங்க நம்மளுக்கு. சார் இந்த சோஃபா ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் செட்டே பார்த்தீங்கன்னா செட்டு பன்னெண்டு ரூபா உங்களுக்கு. Full set, single three set கிடையாது, ஃபுல் செட்டே வந்துடும். உங்களுக்கு கலர் ஆப்ஷன் இருக்கு. உங்களுக்கு துணி வேணா துணி போட்டுக்கலாம், அந்த கிளாத் அந்த கிளாத் போட்டுக்கலாம், ரெக்ஸினா ரெக்ஸின் போட்டுக்கலாம். இது இருக்க ஃபுல்லாமே சும்மா இது கடைக்கு சேல்ஸ் பீஸ் தான். இதுல எனக்கு கலர் பிடிக்கல வேற பீஸ் போட்டு தாங்க போட்டு கொடுத்துருவோம். இது ஃபுல் செட்டே பன்னெண்டாயிரம் ரூபா. இல்ல எனக்கு த்ரீ சீட் மட்டும் போதும். மதுரையில் பெரும்பாலும் த்ரீ சீட் தான் போடுற மாதிரி இருக்கும். எனக்கு த்ரீ மட்டும் தான், த்ரீ தனியாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஏழாயிரத்தி ரூபா பட்ஜெட் வரும் உங்களுக்கு.
அப்படியா? துணி மட்டும் கூட தனியா
தனியாக தனியாக வாங்கிக்கலாம், த்ரீ வாங்கிக்கலாம். இதுல கொஞ்சம் வேற கலர் பண்ணி கொடுங்க, என் வீட்டுக்கு பெயிண்ட் ஏற்ற மாதிரி பண்ணி கொடுங்க, பண்ணி கொடுத்துருவோம். Just two days three days time மட்டும் கொடுங்க, நம்ம என்ன சூப்பராக பண்ணி கொடுத்துருவோம்.
சரி, துணிக்கும் கேட்லாக் இருக்கு.
நம்ம துணி கேட்லாக் இருக்கு, துணி கேட்லாக் இருக்கு, இதுக்கும் கேட்லாக் இருக்கு, ரெக்ஸின் கேட்லாக் இருக்கு. வந்து நீங்க கேட்லாக் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம் நம்ம கடையை பொறுத்த அளவுக்கு.
இது வந்து ஸோ இதெல்லாம் வந்து பன்னெண்டாயிரம் சொன்னீங்க. ஸோ அடுத்த ரேஞ்ச் என்ன சார்?
ஆ சார் அடுத்து இந்த மாதிரி பண்ணி வரும் சார் உங்களுக்கு. ஆமா, இது பார்த்தீங்கன்னா அதோட கொஞ்சம் ஃபோம் குவாலிட்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சிருப்போம். கொஞ்சம் ஒரு சார் இது ரெக்ஸின் துணியே போட்டுக்கலாம். அதாவது இந்த இது கொஞ்சம் சின்னதா இருக்கும், இந்த செட்டு இதோட கொஞ்சம் பெருசா வரும். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் செட்டே பதிமூணாயிரம் வரும். இது ஒரு தௌசண்ட் தான் எக்ஸ்ட்ரா. தௌசண்ட் ரொம்ப அதிகம் கிடையாது, ஒரு தௌசண்ட் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும் உங்களுக்கு.
இல்லைங்க, அடுத்து இருபது முப்பது போவீங்க.
இல்லை, அந்த மாதிரி என் கடையில் அதிகபட்சமே பதினாறு பதினாறு ரூபா இருக்கு. இப்போ பதினாலு ஐநூறு, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு ஐநூறு.
பதிமூணு பதினாலு ஐநூறு.
இந்த கலர் ரெண்டுமே அதிகம் போற கலர் நாங்கள் ரெடிமேடாக போட்டு வச்சிருப்போம்.
ஓகே,
இந்த பிளாக்கும் ப்ரௌன் அதிகமாக கேட்பாங்க கஸ்டமர்ஸ். இதை ரெடியாக போட்டு வச்சிருக்கோம். இல்லை எனக்கு இருக்கிற கலர் பிடிக்கல, எனக்கு வேற கலர் ஒன்றா செஞ்சு செஞ்சு கொடுத்துருவோம் உங்களுக்கு.
நம்ம கடையில வந்து ரொம்பவுமே நல்லா வந்து போயிட்டு இருக்க சோபா வந்து இதான்.
சார் இப்போ குஷன் சோஃபா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் இருக்கு, அதாவது இருக்கும். அதை பார்த்தா நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி தான். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் பொத்து வேஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், யூஸ் ஆகாது.
ஓகே.
இது ஆனால் மரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிடையாது உங்களுக்கு.
ம்.
அது ஏதாவதுன்னா சரி ஆஃப்டர் சர்வீஸ் உங்களுக்கு பண்ணுற மாதிரி இருக்கும். சர்வீஸ் காஸ்ட் ஆகும். அது குஷன் சோஃபாக்கு வாரண்டி வராது.
ஓகே.
நமக்கு எங்கேயுமே நம்ம அது குஷன் சோஃபா வாரண்டி வராது உங்களுக்கு.
இப்போ இது வாரண்டி வரும் குஷனுக்கு கிடையாது.
மர சோஃபானா த்ரீ இயர்ஸ் வாரண்டியோட வந்துடும் உங்களுக்கு. இது ம- மர சோஃபா பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல் செட்டே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினாறு ஐநூறு வித் குஷனோட ஃபுல் செட்டு வந்துடும் உங்களுக்கு.
ஓஹோ.
அதாவது இதுல கலர் ஆப்ஷன் இருக்கும் உங்களுக்கு. இந்த ரெடிமேட் குஷன் வந்து ரெடிமேட் வச்சிருக்கோம் பாருங்க, நம்ம கலர் எடுத்துக்கலாம் நீங்க வச்சு வரும் உங்களுக்கு.
பெட்டும் வரும் இல்லையா?
இது ஃபுல் செட் எடுத்தீங்கன்னா பதினாறு ஐநூறு. இல்லை எனக்கு த்ரீ சீட் மட்டும் போதும் அப்படின்னீங்கன்னா த்ரீ தனியாக வாங்கிக்கலாம். பத்து ஐநூறு பட்ஜெட் வரும் உங்களுக்கு. த்ரீ சீட் மட்டும் பத்து ஐநூறு த்ரீ சீட்டு
ஓகே. ஸோ இது மட்டுமே பத்து ஐநூறு. ஓகே. இது ஃபுல்லாகவே எடுக்கணும் அப்படின்னா பதினாறு ஐநூறு அவ்வளோதான்.
பதினாறு ஐநூறு. இது நேச்சர் ஃபினிஷிங் வந்துடும். கால் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு அஞ்சு கால் போட்டிருப்போம். மரத்துக்கு த்ரீ இயர்ஸ் வாரண்டி வந்துடும்.
ம்.
இதில் போட்டு குஷன் கூட வாரண்டி வராது. இல்லை எனக்கு கொஞ்சம் வாரண்டியான குஷன் போட்டு கொடுங்க அப்படின்னா அந்த பின்னாடி போட்டுருக்கு பார்த்தீங்களா, ரெண்டு சோஃபா சேம் தான்.
ஓகே.
இது உங்களுக்கு குஷன் உங்களுக்கு பிட்டு பிட்டா இருக்கு பார்த்தீங்களா? இது குஷன் சிங்கிள் குஷன் வந்துடும் உங்களுக்கு.
ஆமாம். சிங்கிள் இது வந்து சிங்கிள் சிங்கிளாக வந்திருக்கு.
இதோட சிங்கிள் சிங்கிளா வந்துடும். இது குஷன் கொஞ்சம் லைட் அமுங்குற மாதிரி இருக்கும்.
ஓகே. ம்.
இது போட்ட குஷன் கொஞ்சம் குவாலிட்டியா இருக்கும். உங்களுக்கு குஷன் சேஞ்ச் பண்ற தேவையில்லை. ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் குஷன் அப்படியே இருக்கும்.
ம்.
உங்களுக்கு சோஃபாக்கு மூணு வருஷம் வாரண்டி வந்துடும், குஷனுக்கு ஒன் இயர் வாரண்டி வந்துடும். கலர் ஆப்ஷன் இருக்கு உங்களுக்கு. இதுல எந்த கலர்னு சொன்னா போட்டு கொடுத்துறேன் உங்களுக்கு. இப்போ ஆமா, இது நீங்க இதில் ரெடிமேட் கலர் இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த சோஃபால.
ஸோ இதுலேயும் கலர் ஆப்ஷன்.
இதுல வந்து கலர் ஆர்டர் பண்ண செஞ்சு கொடுத்துரும். இந்த ரெடிமேட் போட்டு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இதுல நீங்க எந்த கலர் எடுத்துக்கலாம். ஆமா, அதாவது ஃபுல் செட் எடுத்தீங்கன்னா பத்தொன்பது ஐநூறு வரும் ஃபுல் செட்டு இந்த குவாலிட்டியான குஷன் போட்டு.
ஃபுல் செட்டாக. ம்.
இல்லை எனக்கு த்ரீ சீட் மட்டும் போதும் இந்த குஷன் போட்டு தாங்க அப்படிங்கன்னா பன்னெண்டு ஐநூறு வரும்.
ஓகே.
சாதா குஷன் போட்டு பத்து ஐநூறு, குவாலிட்டியான குஷன் போட்டு பன்னெண்டு ஐநூறு. த்ரீ சீட் மட்டும் செட்டாக எடுத்தீங்கன்னா சாதா குஷன் போட்டு பதினாறு ஐநூறு, நல்ல குவாலிட்டியான குஷன் போட்டு பத்தொன்பது ஐநூறு. ஒரு மூவாயிரம் எக்ஸ்ட்ரா லைஃப்லாம் பிரச்சனை இல்லாம இருக்கும் மரசோவை பொறுத்த அளவுக்கு.
சரிங்க. இப்போ இது மட்டும் சிங்கிள் எனக்கு வேணும்.
வாங்கிக்கலாம் சார். ரெண்டாயிரத்தி மூணு ரூபா பட்ஜெட் வரும் உங்களுக்கு. மூணு ரூபா மேக்ஸிமம் மூணு ரூபா மூணு மூணு ரூபா பட்ஜெட் வரும், அவ்வளோதான் உங்களுக்கு.
அவ்வளோதான். மூணு ரூபாக்குள்ள மூணு ரூபாக்குள்ள ஒரு சோபா தூக்கிட்டு போயிடலாம் இல்லையே?
சோஃபா த்ரீ சுற்றிட்டு போயிடலாம், நீங்கள் த்ரீ சீட் எடுத்துக்கலாம்.
நல்லா இருக்கும்.
இல்லை எனக்கு இந்த மாதிரி வேணாம், இது வந்து நம்ம ரெடி பண்ணுறது சார் இது சோஃபா.
இதுவும் நல்லா இருக்கு.
ஆமாம் சார், குஷன் நல்லா குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. குஷன் அந்த குஷன் நல்லா இருக்கும், அவங்க அதை வைக்காது குஷனை பொறுத்த அளவுக்கு.
ம்.
குஷன் ஒரு ஒரு வருஷம் வாரண்டி கொடுத்துரும் நம்ம.
இப்போ இதுக்கெல்லாம் வாரண்டி இருக்கு இல்லையா?
மரத்துக்கு மூணு வருஷம் வாரண்டி வந்துடும்.
அதாவது வுட்டு சோஃபாவுக்கு மூணு வருஷம் வாரண்டி.
மூணு வருஷம் வாரண்டி வந்துடும் உட்டு சோஃபா வாரண்டி வந்துடும்.
சூப்பர். இது கொஞ்சம் வந்து காஸ்ட்லியாக இருக்கும் போல இருக்கு.
அது உங்களுக்கு அசாம் தேக்கில் வரும். அந்த அந்த சோஃபா காமிச்சோம்ல, அதான் அசாம் தேக்கில் வர்றது.
ஆமாம்.
இது பார்த்தீங்கன்னா கோங்கு, எனக்கு காஸ்ட்லி இல்லை சார், சேம் price தான்.
ஓகே.
இதுவும் அப்படியே பத்தொன்பது ஐநூறு ஃபுல் செட்டே பத்தொன்பது ஐநூறு தான் என்கிட்ட.
பத்தொம்பது ஐநூறு கோங்கு.
பத்தொன்பது ஐநூறு கோங்கு செட்டு கோங்கு. உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல்லாக மரம் வந்துடும் உங்களுக்கு. அதை பேக் இது சப்போர்ட் இல்லாமல் ஃபுல் கம்ப்ளீட் மரம் வந்துடும்.
ம்.
ஃபுல் செட்டே பத்தொன்பது ஐநூறு. இது கலர் ஆப்ஷன் இருக்கு. நம்ம கேட்டலாக் கலர் பார்த்தோம்ல, அதில் எந்த கலர் நீங்கள் போட்டுக்கலாம் உங்களுக்கு. இதில் இல்லை எனக்கு த்ரீ சீட் தனியாக வாங்கிக்கலாம்.
ஓகே.
த்ரீ சீட் வாங்கினா பன்னெண்டு ஐநூறு தான். அதுவும் பன்னெண்டு ஐநூறு தான், இதுவும் பன்னெண்டு ஐநூறு தான், அதுவும் பத்தொன்பது ஐநூறு பத்தொன்பது ஐநூறு தான். அது உங்க சாய்ஸ் தான். எனக்கு கொஞ்சம் மாடலாக வேணும்னா அந்த மாதிரி பாருங்க.
ஓகே.
இல்லை எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக இருக்கணும், இந்த மரம் இந்த கேப் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், இந்த மாதிரி பாருங்க. இது அதிகமாக போகிற மாதிரி போகிற மாடல் எங்கிட்ட. இது கோங்கு மாடல், அது அசாம் தேக்குன்ற மாடல்.
ம். இதெல்லாம் உங்களுக்கு நிறைய போயிட்டு இருக்கு இல்லையா?
இது அங்கே அதிக அதிகமாக போகிறது. ஜஸ்ட் டெமோக்கா வச்சிருக்கோம், உள்ள பீஸ் இருக்கு. கிட்டத்தட்ட எல்லா சோஃபாலையும் பத்து பீஸ் ஸ்டாக் வச்சிருப்போம் எல்லா சோஃபாலையும் நம்ம. சப்போஸ் இல்லைனாலுமே ஜஸ்ட் த்ரீ டேஸ் ஒரு ரெடி பண்ணி கொடுத்தோம். அதிகபட்சம் ஒரு வாரம் ரெடி பண்ணி கொடுத்துருவோம் நம்ம. இது உங்களுக்கு ஃபுல் செட் வந்து இருபது ரூபா பட்ஜெட் வரும் சார் உங்களுக்கு.
இவ்வளோதானா?
ஆமாம், அவ்வளோதான் சார், சேம் மாடல் தான்.
மாடல் தான் இங்கே இருக்கு.
இது என்னன்னா உங்களுக்கு கேரளா டைப் இது. அது என்னன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் உட்கார்றதுக்கு. இப்போ நம்ம சாஞ்சு உட்காந்தாலுமே என்னன்னா உங்களுக்கு நல்லா சாஞ்சு உட்காந்துக்கலாம்.
ம்.
நல்லா ஹெட்ரஸ் வரைக்கும் வந்துடும் உங்களுக்கு. மாடல் பார்த்தீங்கன்னா வைசாலி மாடல்னு சொல்லுவோம். இது ஒரு ஃபுல் செட்டே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி வரும் சார் இருக்கு. கலர் ஆப்ஷன் இருக்கு. ஸோ டெமோக்கா போட்டிருக்கோம் பீஸ்.
கலர் ஆப்ஷன் இருக்கு, வேண்ட கலர் போட்டு கலர் ஆப்ஷன் இருக்கு. இந்த ரெடி வச்சிருக்க ஸ்டாக் வச்சிருக்காங்க மேலே பார்த்தீங்களா, அதுல கலர்ஸ் தான் உங்களுக்கு குஷனோட கலர்ஸ் தான். அதை எல்லாம் எடுத்துக்கலாம் நீங்க. நீங்க எல்லாம் கலர் எனக்கு பிடிக்கலனாலுமே குடோன்லேயே பத்து கலர் எப்பயும் ஸ்டாக் வச்சிருப்பேன். சோபால பொறுத்த அளவுக்கு இருக்கிற இந்த சோபா வந்து டெமோ பீஸ் தான் உங்களுக்கு, ஃப்ரெஷ் பீஸ் தான் தருவோம். பாலிசி ஃப்ரெஷ் தான் வரும் உங்களுக்கு. இருக்கிற டெமோ பீஸ் தான் இங்க வச்சிருக்கோம் சோபா ஃபுல்லாமே. ஏன்னா லோட் பண்றோம் வைக்கணும், சின்ன சின்ன டேமேஜ் ஆகுதுன்னு சொல்லி சும்மா ஒரு பீஸ் சாம்பிளுக்காக வச்சு குடோன் வந்து கொண்டு வருவோம். பீஸ்ல குடோன் வந்து கொண்டு வந்துருவோம். ஃபுல் செட்டு பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி சார் உங்களுக்கு இந்த வைசாலி மாடல்ல. இதுல தேக்கில் இருக்கு, தேக்கு போட்டால் டுவெண்ட்டி த்ரீ வரும் உங்களுக்கு. அதாவது அக்கீசியான்ற மரம், கேரளா மரம், அந்த மரத்துல போட்டீங்கன்னா இருபது ரூபா பட்ஜெட் வரும். இல்லை தேக்கில் கொடுங்கன்னா இருபத்தி மூணு ரூபா பட்ஜெட் வரும் இந்த வைசாலி மாடல். சரி, அக்கீசியா வரும், அக்கீசியால வரும், தேக்கிலே வரும்.
சார் இருக்கு
அக்கீசியா போட்டால் டுவெண்ட்டி சிக்ஸ் பட்ஜெட் வரும். அதே பற்றி காரை கேட்பாங்க, உள்ள கார் அந்த மாடல் தான் வரும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் பட்ஜெட் வரும் சார். இதுல கலர் ஆப்ஷன் இருக்கு, குஷன் கலர் ஆப்ஷன் இருக்கு, வேண்டாம் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. ரெடி ஸ்டாக் அஞ்சு பீஸ் ஸ்டாக் வச்சிருப்போம். இது இருக்கிறப்ப டெமோ தான் உங்களுக்கு. ஆமா, ஒன் ஆமா நாலு ரூபா எக்ஸ்ட்ரா வரும். தேக்குனா தனி தனி பட்ஜெட் வரும். இது சின்ன பீஸ் தேக்கு தான் போட்டிருப்போம். அந்த குச்சி மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக தேக்கில் தான் போட்டிருப்போம். மற்ற அது ஃபுல்லாமே அக்கீசியா மரம், கேரளா மரம். மற்ற தேக்குன்னு சொல்லுவாங்க, நாங்கள் ஓப்பனாக சொல்லி கொடுக்குறோம், அவ்வளோதான் உங்களுக்கு. அந்த மூவ்மெண்ட் இல்லை. செட்டு பதினெட்டு ஐநூறு பட்ஜெட் வரும் உங்களுக்கு. இது பதினெட்டு ஐநூறு.
பதினெட்டு ஐநூறு அதோட இன்னொரு பீஸ் இங்கே இருக்கு.
இப்போ அதை ஆமாம், இது சும்மா டெமோ தான் சார். இது பத்து லட்சம் ஸ்டாக் வச்சிருப்போம் நம்ம.
இந்த மாதிரி கூட வாங்கி. இது என்ன பாஸ் ரொம்ப பிரம்மாண்டமா
பிரம்மாண்டமா இருக்குது சார். இது பார்த்தீங்கன்னா பலூன் சோஃபான்னு சொல்லுவோம் சார். சில பேர் என்ன பலூன் சோஃபா, சில பேர் என்ன நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கணும், நல்லா ஸ்பான்சியா வேணும்னு கேட்பாங்க.
பலூன் சோபா.
இது ஃபுல் அண்ட் ஃபுல் ரெக்ரான் பஞ்சு வந்துடும் சார் உங்களுக்கு. அது பார்த்தா மற்ற நார்மலாக இருந்துச்சுல, இது கொஞ்சம் நல்லா ரெக்ரான் ஃபுல்லாக ரெக்ரான் பஞ்சு வந்துடும் உங்களுக்கு.
இது இருக்கா
வந்து நல்லா ஆளுகளை உள்ள அந்த அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு, ஸ்பான்சியா இருக்கும். இது சும்மா டெமோ பீஸ் தான் இது. இது செட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் செட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா பட்ஜெட் வரும். கலர் ஆப்ஷன் இருக்கு உங்களுக்கு, எந்த கலர்லாம் போய் எந்த கலர்லாம் போட்டுக்கலாம். அது பார்த்தீங்களா, இது இந்த கிளாத் துணியில போட்டுருக்கு.
சூப்பர்.
இதுல உங்களுக்கு அதான் போட்டிருக்கும்.
அதான்
இது சும்மா டெமோ பீஸ் தான் வச்சிருக்கிறது. இருக்கிறது எந்த கலர் நாங்கள் போட்டு கொடுத்தோம் ஜஸ்ட் ஒரு இந்த எந்த கலர் போட்டுக்கலாம்.
இதுல எந்த கலர் வேணாலும் போட்டுக்கலாம்.
அந்த இன்னொரு கிளாத்துக்கு அந்த சோட கிளாத்துக்கு அமிச்சோம்ல, அதுல எந்த கிளாத்துல போட்டுக்கலாம் உங்களுக்கு. இல்ல, இதுவும் அந்த மாடல் தான் உங்களுக்கு.
ஸோ அது வந்து அதுக்கு இது நார்மலா
ஆமா சார், இது இது ஆமா டிஃப்ரெண்ட் வரும் சார். இன்னொன்று என்ன ஹேண்டில், இது சைடு ஹேண்டில் வந்துடும் உங்களுக்கு. உடன் ஹேண்டில் செட்டுன்னு சொல்லுவாங்க.
சூப்பரா இருக்குங்க.
Handle set so demo piece தான் இது. இது சேம் price தான். செட்டாக எடுத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் வரும். த்ரீ சீட் மட்டும் வாங்கினா பதினஞ்சு ரூபா பட்ஜெட் வரும். கிராண்டா இருக்கும் வீடு போனால் அது.
அடுத்தது ஹேண்டுக்கும் வந்துருது.
ஆமா, அது உங்களுக்கு ஃபுல் ரெக்ரான் கம்ப்யூட்டர் ரெக்ரான் வந்துடும். இது வந்து சாய்மான ரெக்ரான் வரும், இங்கே ரெக்ரான் வரும். சிட்டிங் வந்து போகும்போது நாள் குவாலிட்டியா இருக்கும், ரெண்டுமே நல்லா குவாலிட்டியா இருக்கும். சேம் price சார். நீங்க ரெண்டு எதனாலும் வாங்கிக்கலாம். செட்டாக வாங்கினா டுவெண்ட்டி ஃபைவ் வரும். Three plus one plus one. இல்லை எனக்கு த்ரீ சீட் மட்டும் போதுனா பதினஞ்சு ரூபா பட்ஜெட் வரும்.
கட்டிலாம் நீட்டா செட் பண்ணி வச்சிருக்கீங்க. இதெல்லாம் எப்படி சார் price?
இதோட இது பார்த்தீங்கன்னா மகாகனி மரத்துல வரும். இது குயின் சைஸ். இதுலேயே டபுள் காட் இருக்கு. டபுள் காட் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி தான் ஸ்டார்டிங் வரும். நம்ம கட்டில் மட்டும் கட்டில் மட்டும் ஏழாயிரத்தி தான் ஸ்டார்டிங்.
கட்டு மட்டும்
குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு ஐநூறு. டபுளுங்கிறது ரெண்டு பேர் படுத்துக்கலாம், ரெண்டு பெரிய ஆள் படுத்துக்கலாம். குயினுங்கிறது ரெண்டு பெரிய ஆள் குழந்தை படுத்துக்கலாம். இதுல கிங் சைஸ் இருக்கு. கிங் சைஸ்னா நாலு பேர் அஞ்சு பேர் படுத்துக்கலாம் உங்களுக்கு. தான் ஃபேமிலி கட்டில். கிங் சைஸ் போட்டீங்கன்னா இந்த இதுல மகாகனி மரத்துல பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா வரும் நம்மளோட கட்டில். கட்டில் மட்டும். இதுல வந்து சென்ட் படுக்கணும் பிளைவுட் வரும் உங்களுக்கு. நம்ம பிளைவுட் கீழே அஞ்சு பீஸ் சப்போர்ட் பீஸ் மரம் கொடுத்துருப்போம். ஸோ டெமோக்கா மாட்டி போட்டுருவோம். இதுல எங்களுக்கு எல்லா தனி வெரைட்டிஸ் இருக்கு. கட்டில் மாடல் நிறைய வச்சிருக்கோம். எல்லா கட்டிலுமே பத்து பத்து பீஸ் ஸ்டாக் வச்சிருப்போம் உங்களுக்கு. ஹைட் வீட்டு ஹைட் பாக்குறக்கா நம்ம ஒரு கட்டில் மாட்டி போட்டிருக்கோம். பஸ் கட்டு குயின் சைஸ். இது வந்து டிரா பார்த்தீங்கன்னா நம்ம அடிஷனலாக தான் வரும் உங்களுக்கு. எந்த கலர் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். அதாவது கட்டில் அட்டாச் கிடையாது, கீழே வீல் மாதிரி வச்சு கொடுத்துருவோம். ஒரு பாக்ஸ் ரெண்டு ரெண்டாயிரம் வரும், ரெண்டு பாக்ஸ் நாலாயிரம் வரும். ரெண்டு பாக்ஸ் கூட கட்டில் உங்களுக்கு கவர் ஆயிரும், ஃபுல் கவர் ஆயிரும் உங்களுக்கு.
அட்டாச்சா இருக்காது.
அட்டாச்சா இருக்காது. ஆனா உங்களுக்கு போய் இது பண்ணி ஸ்டாப் நின்றுக்கும் கட்டில் உங்களுக்கு. அவ்வளோ ஸ்டாப் நின்றுக்கும் உங்களுக்கு. அதோட கீழே அடியில போகாது.
பாக்ஸா இருக்கும், ஆனா உள்ள நீங்க எடுத்து வச்சுக்கலாம்.
ஆமா, சில இடத்துல அவங்க அண்டர் ஸ்டோரேஜ் போட்டிருப்பாங்க, சில சென்டர் தூக்குற மாதிரி வச்சிருப்பாங்க. நம்ம கீழே பாக்ஸ் மாதிரி போட்டிருப்போம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதுல ஃபேன்சி உங்களுக்கு இதுக்கு அடுத்த ரேஞ்சில் வரும். அது பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா பதினாலு ரூபா பட்ஜெட் வரும். அதுக்கு அடுத்து முப்பது மாடல் இருக்கு. அதுல ரெடி மாடல் எப்பயும் டுவெண்ட்டி மாடல் ரெடியாக வச்சிருப்போம். அதுல அதுல குயின் பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் ரூபா, கிங்கு பார்த்தீங்கன்னா பத்தொன்பது ஐநூறு பட்ஜெட் வரும் அந்த ரெண்டாவது கட்டில். இது பார்த்தீங்கன்னா அடுத்த ரேஞ்சில் வருது சார். இப்போ அது ரெண்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேன்சியாக வருது. இது பார்த்தீங்கன்னா கட்டில் கொஞ்சம் ட்ரெடிஷனலாக இருக்கும். இன்னொன்று என்னன்னா ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் உட்டு வந்துடும். அது ரெண்டுமே பிளைவுட் வரும். இது உங்களுக்கு கம்ப்ளீட்டாக உட்டு வந்துடும். இதுல சின்ன கேப் வச்சு வரும், கேப் இல்லாமே வரும் உங்களுக்கு.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா கட்டில் உங்களுக்கு பதினஞ்சு ஐநூறு குயின் சைஸ். இதை பெரும்பாலும் இந்த மாதிரி தான் கேட்பாங்க. அதாவது மாடல் இருக்காது, ஆனால் என்னன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் உட்டு வந்துடும். சின்ன பீஸ் பார்த்துருக்கீங்க, அதில் தேக்கில் போட்டிருப்போம். சென்டர் பீஸ்ல சென்டர் படுக்கை தேக்கில் போட்டிருப்போம்.
ஆமா.
இது குயின் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஐநூறு, கிங்கு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு ரூபா பட்ஜெட் வரும். இல்லை எனக்கு இதுலேயே தேக்கில் பண்ணி கொடுத்து தேக்கில் பண்ணி கொடுப்போம். குயின் பார்த்தீங்கன்னா பத்தொன்பது ஐநூறு, கிங்கு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ரூபா பட்ஜெட் வரும் உங்களுக்கு தேக்கில்.
ஓகே. அது இப்போ இந்த பட்ஜெட்லேயே அந்த ரெண்டு பாக்ஸும் கீழே வருமா? வரும்.
சார் அதாவது பாக்ஸுங்கிறது எல்லா கடையிலும் தனி தான்.
தனி தனி தான்.
ஆமா, எந்த கடையிலும் பாக்ஸ் போட்டுக்கலாம். பாக்ஸ் ஒரு பாக்ஸ் ரெண்டு ரூபா, ரெண்டு பாக்ஸ் நாலு ரூபா வரும். நான் சொல்ற கட்டிலுக்குள்ள price மட்டும் தான் நம்ம சொல்றது.
நம்ம வேணும்னா வாங்கிக்கலாம் பாக்ஸ்.
வாங்கிக்கலாம். கட்டில் மேட்டர்ஸ் எல்லாம் உங்களுக்கு தனித்து சாய்ஸ் தான் உங்களுக்கு. நான் சொல்ற கட்டில் price மட்டும் தான் சொல்றோம்.
ஈவன் பெட்டு கூட நீங்க
ஆமா, பெட்டு தனியாக செப்பரேட் தான் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை சின்ன எனக்கு கொஞ்சம் கிராண்டா வேணும் கேட்பாங்க கட்டில். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் தேக்கில் வந்துடும்.
ஓகே ஓகே. ஆனா இப்போ நீங்க சொல்றது எல்லாமே ஒன்லி ஃபார் காட் காட் மட்டும்தான் price சொல்றீங்க.
கட்டில் கட்டில் மட்டும் தான், காட்டு மட்டும் தான், காட்டு தான்.
ஓகே
இது அடுத்து பார்த்தீங்கன்னா தேக்கில் வரும் சார். இந்த மாதிரி கார்விங் மாடல்.
ஓகே
இப்போ அது சிம்பிளா பார்த்தோம்ல, இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிராண்டா வந்துடும், நல்லா கார்விங் வச்சு வந்துடும் கட்டில் ஃபுல்லாமே. இதுலேயே கிட்ட முப்பது மாடல் இருக்கு.
சூப்பர்.
இதுல அஞ்சு மாடல் கையில ஸ்டாக் வச்சிருப்போம். மற்றபடி போட்டோஸ் காம்போ உங்களுக்கு ஏதாவது ஓகேனா சொல்லுங்க, நாங்க ஒன் இயர் செஞ்சு கொடுத்துருவோம்.
ஸோ இப்போ இதுலேயே வேற டிசைன்ஸ் இருக்குன்னு சொல்றீங்க.
நிறைய இருக்கு. நான் இதுக்கு ஃபுல்லாமே ஓகே டெமோக்கா மாட்டி போட்டிருக்கோம். இதுல வந்து எது கேட்டகரி சூஸ் பண்றீங்க தனியாக மாடல்ஸ் காம்போ, அது உங்களுக்கு மாடல்ஸ் தனியாக காம்போ. இது பாத்தீங்கன்னா குயின் சைஸ் இருபத்தெட்டு ரூபா பட்ஜெட் வரும். கிங் சைஸ் பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறு ரூபா பட்ஜெட் வரும். தேக்கில் ஃபுல் தேக்கில்.
ஃபுல் தேக்கு இருக்கும்.
தேக்கினாலும் மற்றவங்க மாதிரி இப்போ மேலே கீழே போட்டு சென்டர் ஃபிளைவுட்ல போட மாட்டோம். தேக்கில் ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு தான் போடுவோம்.
கீழே அந்த காட் கூட வந்து தேக்கு தான்.
தேக்கு தான் போடுவோம். அந்த தேக்குன்னு சொல்லுவோம் சார். மற்ற இடத்துல தேக்கு தேக்குன்னு சொல்லுவாங்க. உங்க தேக்குட்டு இந்த மாதிரி இருக்கணும். நீங்க ஒரு ஆசை கூட செக் பண்ணிக்கோங்க. யாரா இருந்தாலுமே கஸ்டமர் ஆசை கூட செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சென்டர் மரத்த மரம் போடலாம் அது இல்லை. அந்த ரேகை இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஃபுல்லாக ரேகையோட வந்துடும். இந்த கடையில் டிஸ்பிளே போட்டுருந்தோம்ல, சேம் ஃப்ரெஷ் பீஸ். இது டிஸ்பிளே பீஸ் கட்ட மாட்டோம், அதிலே ஃப்ரெஷ் பீஸ் உங்களுக்கு. இது ஆறு அடி பீரோ, ஆறு அடி ஏழாயிரத்தி ஐநூறு நம்மளோட ஸ்டார்டிங் இருக்கு சார்.
ஆறு தான் இருக்கும்.
பீரோ பொறுத்தளவுக்கு வாட்டர் பீரோ இந்த மாதிரி பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரும் டிசைன். இதுல கலர்ஸ் நிறைய கலர் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா வாட்டர் பீரோ. இதே அஞ்சு அடி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு ஆறு எழுநூறு பட்ஜெட் வரும். இது ஆறு அடி பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. இதுல கலர் ஆப்ஷன் இருக்கு. திரும்ப காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கலர்ஸ் தான் உங்களுக்கு. இது போக குடோன்ல பீஸ் நிறைய இருக்கு. வந்தீங்கன்னா பத்து பேர் நம்ம ஸ்டைக்கிற ஸ்டாக் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் price ஏழு ஐநூறு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்காடி அகலம் வரும். இது பார்த்தீங்கன்னா அதுல உங்களுக்கு மூணு அடி அகலம் வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி வரும். இது பார்த்தீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு ஒரு ஆயிரம் எக்ஸ்ட்ரா. அந்த எக்ஸ்ட்ரா என்ன கிடைச்சிரும்னா உங்களுக்கு டபுள் ட்ராயர் கிடைச்சிரும், ப்ளஸ் வந்து ஆங்கர் கிடைச்சிரும். உங்களுக்கு ஆங்கர் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. அந்த அந்த ஏழாயிரத்தி ஐநூறு அது வராது உங்களுக்கு. அதான் ரெண்டே முக்காடி அகலம் ஏழு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. இது பார்த்தீங்கன்னா அகலம் மூணு அடி வந்துடும் உங்களுக்கு. இதெல்லாம் எட்டாயிரத்தி ஐநூறு பட்ஜெட் வரும் உங்களுக்கு.
எவ்வளோ?
எட்டு ஐநூறு.
எட்டு ஐநூறு.
இதுலேயே ட்ரிபிள் டோர் இருக்கு. இதுலேயே ட்ரிபிள் டோர் போட்டால் பன்னெண்டாயிரம் பட்ஜெட் வரும். அதுல பின்னாடி அந்த பக்கம் இருக்கு.
இருக்கிற பீரோ எல்லாமே உங்களுக்கு ட்ரிபிள் டோர் எல்லாமே பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருங்க.
டோர் அது?
ஆமா, எல்லாமே ட்ரிபிள் டோர். இது எல்லாமே மூணு டோரோட வந்துடும் உங்களுக்கு. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சு டூ டோரோடய வந்துடும். இது உங்களுக்கு சேம் price தான் உங்களுக்கு. இதுல உங்களுக்கு எந்த கலர் கஸ்டமர்ஸ் கேட்டாலும் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. இதுல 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 வந்து இங்க ஸ்டாக் இருக்கிற கலர் தான் எடுத்துட்டு போகணும் அப்படின்னா கிடையாது.
ஓகே, டோரோட
உங்களுக்கு இதுலயே ஒரு கிட்டத்தட்ட அறுபது கலர் எண்பது கலர் கிட்ட இருக்கு. அது உங்களுக்கு எந்த கலர் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம் உங்களுக்கு. இதுல இதுலயே வந்து பாத்தீங்கன்னா பிளேனாலும் பிளேனா எடுத்துக்கலாம். இந்த இருக்கு பாத்தீங்களா, இந்த மாதிரி டிசைன் வச்சா டிசைன் எடுத்துக்கலாம். நம்மகிட்ட நம்மகிட்ட நிறைய டிசைன் இருக்கு. உங்களுக்கு போட்டோவும் காமிப்போம். அதுல எது போட்டாலும் நம்ம போட்டு கொடுத்துடலாம்.
சூப்பர். ஸோ ட்ரெஸ்ஸிங் டேபிளோட வந்துடுது. இதில்
ஆமா, ட்ரெஸ்ஸிங் டேபிளோட வந்துடும். உங்களுக்கு பொருள் அதிகமாக வைக்கிறதுனால த்ரீ டோராகவும் நீங்க எடுத்துக்கலாம். உங்களுக்கு உள்ள ரெண்டு ட்ராவோட வந்துடும். இந்த ஆங்கர் வைக்கிற மாதிரி இந்த செட்டப் வந்துடும் உங்களுக்கு இதுல.
இது ஆங்கர் செட்டப்பு, இது வந்து ட்ராயர்.
ஆமா, ஆங்கர் செட்டப்போட ஆமா ரெண்டு டயரோட வந்துடும். எக்ஸ்ட்ரா உங்களுக்கு டோர்னாலும் இதுலயும் நீங்க பொருள் வச்சுக்கலாம் உங்களுக்கு இதுல.
ஸோ இது இது வந்து எக்ஸ்ட்ரா.
ஆமா
ஓகே, இது வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கானது.
ஆமா, ட்ரெஸ்ஸிங் டேபிள் காணாது. இதை இதுலயும் உங்களுக்கு சாரீஸ் இருந்தாலும் அதிகமாக வைக்கிறனாலும் பொருட்கள் அதிகமான அது வச்சுக்கலாம் உங்களுக்கு. இல்ல எனக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அட்டாச்சோட வேணும்னா அந்த மாதிரி மாடல்ஸ் வந்துடும்.
ஓகே, அகலம் எவ்வளோ சார் இருக்கும்?
இது வந்து பாத்தீங்கன்னா அகலம் வந்து உங்களுக்கு நாலு அடி சார்.
நாலு அடி, ஆறரை வந்துடும்.
உயரம் வந்து பாத்தீங்கன்னா ஆறு அடி வரும் சார். ஆமா சார், இது வந்து இது ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட்டாவே முக்கால் இன்ச்சு பிளைவுட் போட்டு பண்றது.
ஓகே
பேக் சீட் முதற்கொண்டு முக்கால் இன்ச்சு பிளைவுட் தான்
ஓகே.
சார். இது வுட் இல்ல சார், இது ஸ்டீல் சார். இது வுட் பினிஷிங்ல நம்ம கொடுத்துருப்போம் சார். கேக்குதா சார்? ஆமா ஆமா, ஸ்டீல் நம்மகிட்ட இருக்கு சார்.
இது ஸ்டீலும் இருக்கு நம்மகிட்ட.
மத்த கடை மாதிரி ஸ்டீல்ல வந்து பிக்சட் பிரைஸ்ன்றது கிடையாது சார்.
ஓகே,
நம்ம ஸ்டீலை பொறுத்த அளவு எடை கணக்கு தான் உங்களுக்கு. நம்மளே ஒட்டிருப்போம். நீங்க நேரா வரீங்கன்னா அப்படின்னா ஸ்டிக்கர்லேயே ஒட்டிருப்போம். கிலோ இந்த வந்து பாத்தீங்கன்னா கிலோ வந்து இருநூத்தி பத்து ரூபா சார். இதுல எழுபத்தஞ்சு கிலோ போட்டிருப்போம். எழுபத்தஞ்சு இன்ட்டு இருநூத்தி பத்து. நீங்க நேரா வந்து ஸ்டீல்ல ஸ்டிக்கர் ஒட்டிருப்போம். ஸ்டிக்கரை ஒட்டி பார்த்தாலே நீங்க எடையை பொறுத்து நீங்களே எடுத்துக்கலாம் நீங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து துபாய் மாடல் சார். இது ஸ்டீல்ல.
வித்தியாசமா இருக்கு.
ஆமா, இது வந்து துபாய் மாடல். நீங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கணும்னு அவசியம் இல்ல, இதே ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடும் உங்களுக்கு இதுல.
சரி, இப்போ டபுள் டோர்லேயே ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு.
ஆமா, இது வந்து எப்படின்னா சார், இந்த கண்ணாடி வந்து முகப்பு தெரியாம ட்ரெஸ்ஸிங் டேபிளோட தெரியும்னு சொல்லி இந்த டபுள் சாரி கட்டுறீங்க ஃபுல்லா ட்ரெஸ்ஸா பாக்குறவங்க போட்டு பாக்கணும், அதே மாதிரி பாத்துக்கலாம். அதுலயே ஸ்டீல்லேயே த்ரீ டோர் பீரோ இது.
ஒரு டார்க் மெரூன் சூப்பர்.
இதுவும் த்ரீ டோர் பீரோ தான். இது எண்பத்தஞ்சு கிலோ வரும் சார் உங்களுக்கு இதுல. இது எண்பத்தஞ்சு கிலோனா எண்பத்தஞ்சு கிலோ தான் பண்ணணும்னு கிடையாது.
அவ்வளோதான்.
நீங்க நூறு கிலோ கேட்டாலும் சரி, நூத்தி இருபது கிலோ கேட்டாலும் சரி, எந்த கஸ்டமர்ஸ்னாலும் பண்ணி கொடுக்குறோம். இது உட்டு தான் சார். ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா சார் உங்களுக்கு வந்து கோங்கு மரத்துல மூணு வருஷம் வாரண்டியோட வந்துடும் சார். இது பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபா வரும் சார் உங்களுக்கு.
சூப்பர்.
இதுல வந்து உங்களுக்கு கண்ணாடி வேணாலும் கண்ணாடி வச்சுக்கலாம், கண்ணாடி இல்லாமனாலும் கண்ணாடி இல்லாம பண்ணி கொடுத்துடலாம் சார் உங்களுக்கு. மரபீரை பொறுத்த அளவு இது.
கண்ணாடி இல்லாம பண்ண
ஆமா, இதுலயும் பாத்தீங்கன்னா நாலு ரேக் வந்துடும் உங்களுக்கு, ரெண்டு சேஃப்டி லாக்கர் வந்துடும் உங்களுக்கு.
ட்ராயர் இருக்கு.
ஆமா,
சூப்பர்.
இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி சார், ஏன்னா இது தேக்கு கிடையாது, இதே மாதிரி பியூர் தேக்குலயே நாட்டு தேக்குலயே பண்ணி தரலாம் சார் உங்களுக்கு. அந்த மாதிரி எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தெட்டாயிரம் இந்த மாதிரி பட்ஜெட்ல வரும் சார். இதே மாடல்ல அப்படியே பியூர் தேக்கு பண்ணோம்னா.
ஓகே,
ஆனா தேக்கு இல்ல, இதுலயே பியூர் தேக்கு பண்ணோம்னா நேச்சுரல் பாலிசி கொடுத்து நம்ம பண்ணி பண்ணி கொடுத்துருவோம்.
தேக்கிலே பண்ண. ஆனா அது
இன்னொன்னு உங்களுக்கு நீங்க என்ன டிசைன் கொடுக்குறீங்களோ அந்த டிசைனை பண்ணி கொடுத்துருவோம் நம்ம. சார் நம்ம டைனிங் டேபிள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க மற்ற இடத்துல பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் டைனிங் டேபிள் ஆறு ரூபாய்க்கு ஏழு ரூபாய்க்கு இப்போ விற்கிறாங்க. நம்ம மரத்து டைனிங் டேபிள் நாலு சேர் போட்டு இந்த மாதிரி டேபிள் வந்துடும் உங்களுக்கு. அஞ்சு எண்ணூறு வரும் சார் உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேட்டு.
ஓ, நாலு சேர் போட்டு அஞ்சு
ஆமா, இந்த இந்த சேர் நாலு சேர் வந்துடும். இதே மாதிரி டேபிள் வந்துடும்.
ஓகே.
உங்களுக்கு அஞ்சு எண்ணூறுல இருந்து ஸ்டார்டிங் வரும். இதே இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுலயே கடைச்சல் சொல்லுவோம், உள்ள கடைச்சல்ல ஒரு மரம். இந்த இந்த சேர் நாலு சேர் போட்டு இந்த டேபிள் எடுத்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு. இது வந்து பாத்தீங்கன்னா ஓவல்லையும் இருக்கு, சதுரத்துலயும் இருக்கு உங்களுக்கு. இந்த மாதிரி எஸ்பெண்ட் சொல்லுவோம். நாலு சேர் வந்துடும். இதுல நாலு சேர் வந்துடும். இது ஒரு மாடல் சேர் வரும். இதுல நாலு சேர் வந்துடும் உங்களுக்கு. இப்ப பாக்குறது வந்து ஸ்கொயர் சார். இது ஓவல்ல அந்த மாதிரி வரும் சார் உங்களுக்கு. ஆமா, கார்னர்ஸ் ஏன்னா சின்ன பிள்ளைங்க ஏதாவது இடிச்சுடுவாங்க வைக்கிறாங்க தான் கார்னர் சைட் பண்ணி இருக்கு. ஸ்டாண்டு பாத்தீங்கன்னா ரெண்டு அடி உயரம் சார், ஒன்றரை அடி அகலத்துல வரும். ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுவா வரும் சார் உங்களுக்கு இது.
ஆயிரத்தி எழுநூறுவா கேட்டு விட்டு நல்ல விட்டு தானா?
ஆமா, ஆயிரத்தி எழுநூறுவா வரும் உங்களுக்கு. ஆமா, பிளைவுட் தான் சார் உங்களுக்கு. மூணு அடி உயரம் வரும் சார், ரெண்டு அடி அகலம் வரும். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஐநூறு வரும். எங்கிட்ட அதிகமா போற மாடல் இதான் சார் உங்கள்கிட்ட. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்டர் டு அவுட்டர் ஆறு அடி உயரம் வரும் சார் உங்களுக்கு. இது ஓப்பன் பண்ணோம்னா உங்களுக்கு ரெண்டு அடி அகலத்துல வந்துடும் உங்களுக்கு. இது இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரத்தி ஐநூறு வரும் சார். கிளாஸ் வச்சு எடுத்தீங்கன்னா. சிலவங்க விநாயகர் படம் வேணாம் எனக்கு பிளைனா கொடுங்கன்னு கேட்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே இது ஆறாயிரம் ரூபாய் பட்ஜெட்ல வரும். இதுல வந்து உங்களுக்கு கஸ்டமர்ஸ் எந்த கலர்னாலும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
கலர் கூட.
ஆமா, நீங்க வீட்டுல நான் இன்டீரியர் ஒர்க் பண்ணிருக்கீங்க, எனக்கு அந்த போர்டு கலரே பண்ணி கொடுக்கலாம், அதே கலரே பண்ணி கொடுத்துருவோம் நம்ம.
இது delivery எப்படி சார்? delivery பற்றி
சார் டெலிவரின்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மதுரைக்குள்ள எங்கனாலுமே delivery பண்ணி கொடுத்துடலாம் சார்.
ஆஹா.
மற்ற இடத்த காட்டிலும் நம்ம குறைஞ்ச வாடகையில பண்ணி தருவோம். இதே பொருள் அதிகமா இருந்துச்சுன்னா எங்களால delivery வந்து ஃப்ரீ பண்ணி கூட கொடுத்துடலாம் சார் மதுரைக்குள்ள வந்துட்டோம்.
அது ஒரு பட்ஜெட்டுக்கு மேலே போச்சுன்னா?
ஆமா சார். அதே அதே போல வெளியூர் கஸ்டமருக்குனாலுமே எங்களுக்கு delivery சார்ஜ் அதிகமா வருது அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. நேரா கடைக்கு வாங்க, பொருளை பர்ச்சேஸ் பண்ணுங்க. எங்களால delivery எந்த க கம்மியா பண்ணி தர முடியுமோ அந்த மாதிரி பண்ணி தந்துடுவோம் உங்களுக்கு. அது போக எங்களோட சர்வீஸ் பாத்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு இறக்கி வர வரையும் எங்களோட பொறுப்பு தான் உங்களுக்கு. அதை பத்தி நீங்க எதுவும் கவலைப்பட தேவையில்ல சார்.
சரிங்க. இப்போது ஏதாவது இஎம்ஐ ஆப்ஷன் இருக்கா?
சார் இஎம்ஐ இருக்கு சார். மதுரைக்குள்ள கஸ்டமருக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு இஎம்ஐ இருக்கு சார்.
ஆ.
பஜாஜ் ஃபைனான்ஸ் மூலமா பண்ணி தரலாம் சார். சார் இஎம்ஐன்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு இஎம்ஐ பண்ணிக்கலாம் சார் உங்களுக்கு.
ஓ.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு எவ்வளவு நாளுமே இஎம்ஐ பண்ணிக்கலாம் சார் உங்களுக்கு. உங்களுக்கு இஎம்ஐ எதுவும் டீட்டெயில் வேணும்னாலும் எங்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்களுக்கு டீட்டெயிலாகவே நாங்கள் சொல்லிடுவோம் சார் உங்களுக்கு எதுனாலுமே.
ஸோ இந்த கடை எங்கே இருக்குன்னு சொல்லிடுறேன். நம்ம மதுரையிலேருந்து திருப்பரங்குன்றம் போகிற வழியில், அதாவது பழங்கானத்தம் தாண்டின உடனே சரவணா செல்வரத்னம் அந்த கடையும் வரும். அதையும் தாண்டி கொஞ்சம் தூரத்துலேயே வந்து பைக்காரா ஜங்ஷன் வரும். அங்கேருந்து வலது பக்கம் நீங்கள் வந்து திரும்பினீங்கன்னா முத்துராமலிங்கபுரம் வரும். ஸோ அங்கேருந்து கொஞ்சம் அந்த ஊருக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா உங்களுக்கு இந்த நதீஷா ஃபர்னிச்சர்ஸ் வருங்க.